Hi friends, good evening. எல்லாம் என்ன பண்ணுறீங்க? நாங்கள் வந்து நானும் எங்கள் வீட்டுக்காரரும் ஒசூர் பார்க்குக்கு வந்தோம். அப்படியே சும்மா பார்த்துட்டு போகலாம் அப்படின்ட்டு. எப்படி இருக்குன்னு காட்டுறேன் பாருங்கள். மரத்துலலாம் ஏதோ ஏதோ வரைஞ்சி வச்சுருக்காங்க. நல்லா தான் இருக்குது பார்க்க. இங்கே பாருங்க. ஐயோ, குட்டி பாப்பா என்ன மறைச்சி பார்த்துக்கிட்டே போகுது பாருங்க. பசங்க, குட்டி பசங்கள்லாம் விளையாடிட்டு இருக்காங்க பாருங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பார்க்கில் வந்து எல்லாம் எக்ஸசைஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. எனக்கு இதில் ரொம்ப நாளாக விளையாடணும்னு ஆசை. இன்றைக்கி அதில் நான் விளையாட போகிறேன் பாருங்கள். நான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ம். லெஃப்ட் ரைட் மாற்றி ஆட்டு. மொல்லமாக மொல்லமாக, ரொம்ப பின்ன பேக்கில் ஆட்டாத. ஆ.
பயமாக தான் இருக்குது ரொம்ப. ஏன்னா நான் ஃபஸ்ட் டைம் ஆடுறதுனால எனக்கு பயமாக இருக்கு.
ம். கை நல்லா பிடிச்சிக்கோ.
போதும். அப்பா பிடிச்சிக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாள் ஆசை நிறைவேறி விட்டது. கொஞ்ச நேரம் தான் ஆடினேன் நான், ரொம்ப நேரம் ஆடலை, எனக்கு பயமாயிடுச்சு. அதனால இறங்கிட்டேன். பாருங்கள், எல்லாரும் வாக்கிங்க்கு வராங்க.
ம். இங்கே வா.
ஆனால் இது வேற. ஆனால் எனக்கு இது கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. இருந்தாலும் சரி, இதையும் ட்ரை பண்ணலான்னு.
இங்கே பாரு, வீடியோ பாரு.
நான் பேசுறது உங்களுக்கு கேட்குதா? பாருங்கள், இது வந்து வேற மாதிரி. இதையும் ட்ரை பண்ணிட்டேன். இங்கே இன்னும் நாலஞ்சு ஐட்டங்கள் இருக்குது, போதும் இதோட. ஓகே, இங்கே பாருங்க, அதில் அதுலேயும் அந்த மாதிரி இருக்குது. இந்த இந்த ஏரியாவில் வந்து கூட்டமே இல்லை, அந்த பக்கம்தான் கூட்டமாக இருக்காங்க.
இப்பு இப்பு பேக்.
இது என்னன்னு எனக்கு தெரியலை. இது வந்து ஹேண்டுக்காக, இது ஸ்டேரிங் மாதிரி இருக்குது, ஹேண்ட் எக்ஸசைஸ் போல் இருக்குது. அதே மாதிரி அங்கே நாலு இருக்குது, இருங்க காட்டுறேன். இங்கே பாருங்கள், இது எப்படி பண்ணுறதுன்னு எனக்கு எனக்கு தெரியாது. இதுவும் அதே தான் போல் இருக்குது. ஆனால் இந்த பக்கம் யாருமே இல்லை, அந்த பக்கம்தான் நிறைய பேர் இருக்காங்க. இது என்னன்னு தெரியல, பாருங்கள், உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். இது என்னன்னு தெரியலை.
நல்லா உடஞ்சிட்ருக்கு.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது எப்படின்னு கேட்டேன்னு தெரியல, எங்கள் வீட்டுக்காரர் பண்ணுறாரு பாருங்கள். ஓ இப்படியா, ஓகே ஓகே ஓகே. பாருங்கள், இதையும் எங்கள் வீட்டுக்காரர் பண்ணுறாரு. எனக்கு பயமாக இருந்துச்சு, அவர் ஈஸியாக பண்ணுறாரு. பாருங்க, உக்காந்துக்கிட்டு என்ன அக்கப்போர் பண்ணிட்டு கிடக்குதுங்கன்னு.
அதெல்லாம் நினைவு சின்ன மாதிரி வச்சுருந்துக்கணும்.
ம், எந்த பார்க்கில் பார்த்தாலும் இதுங்க தான் உக்காந்துட்டு இருக்குதுங்க.
ஒன்றும் கேள்வி கேட்பாரு இல்லை போல். அங்கே பாருங்கள், அது எங்கள் லக்கி மாதிரியே இருக்குல்ல, ஆனால் கலராக இருக்குது, நல்லாயிருக்கு. நாங்கள் வந்து ஒரு இடத்துல உக்காந்துருக்கோம். உட்காந்துட்டு நாங்கள் ஸ்நாக்ஸ் சாப்பிட்றோம்.
ம் ம் என்ன கை இது?
ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்ப போகிறோம். பாருங்கள், ஸ்நாக்ஸ் சாப்பிட்றேன்.
அந்த பக்கம் அந்த பக்கம் ரெடி பண்ணிக்கிறாங்க.
வாங்க எல்லோரும் போண்டா சாப்பிட்லாம்.